எப்போவும் இட்லி தோசையான்னு கேட்குற குழந்தைங்களுக்கு ஒரு கப்பு சேமியா 2 முட்டை வச்சு நல்லா அருமையான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் சேமியா எடுத்துக்கோங்க. எடுத்த சேமியாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது கூட நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியும் சேர்த்துக்கணுங்க. கொதிக்கிற சுடுதண்ணி தான் சேர்த்தணும். லைட்டாக சூடாக இருந்தால் சேமியா நல்லா ஊறாது. அதனால் இப்போ சேமியாவை விட தண்ணி ஒரு மடங்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுடு தண்ணியும் சேமியாவையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விடாத விட்டிங்கன்னா கட்டியாயிரும். அதனால் இப்போ இதுக்கு கலருக்கு கொஞ்சமாக நான் பீட்ரூட் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பீட்ரூட் ஜூஸ்னு கிடையாதுங்க. பாலக்கீரை இருந்தால் அதை வேக வச்சு சேர்த்துக்கலாம், இல்லை கொத்தமல்லி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கேரட் ஜூஸ் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ 7லேருந்து 8 நிமிஷம் வெந்த, அதாவது அந்த சேமியா ஊறி மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சேமியாவை நல்லா பச்சை தண்ணி வச்சு கழுவிடுங்க. பச்சை தண்ணி வச்சு கழுவுறதுனால அதில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை போயிடும். அதனால நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த சேமியாவை ஒரு 2 நிமிஷம் நல்லா தண்ணி வடியறதுக்கு ஆறுறதுக்கு விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க முட்டையை சேர்த்தணும். சேமியா ஆறாதே சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் திப்பி திப்பியாக போயிடும் முட்டை. அதனால் இப்போ எந்த கப்பில் நம்ம சேமியா ஊற வச்சோமோ அதே கப்பில் சேமியாவை போட்டுட்டு 2 முட்டையை நல்லா பொத்து இதோட ஊற்றிக்கோங்க. இப்போ 2 முட்டைகளை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா பீட்ரூட் ஜூஸ் கொஞ்சமாக இருந்தது, அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு உப்பி வர அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடித்து வச்சுருக்கிற முட்டையோட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. முட்டை நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு omelet ப்ளஃபியாக வரும். இப்போ சாப் பண்ண வெங்காயத்தை இதோடு சேர்த்துருங்க. நம்ம இன்றைக்கி semiya omelette தான் செய்ய போகிறோங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம், சேமியா, முட்டை இது மூணும் நல்லா கலந்து வந்துடணும். அதுக்கப்புறமா இந்த ஆம்லெட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தது இதனோட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். கொத்தமல்லி தழையும் பச்சை மிளகாவும் நம்மளுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப தாங்க சேர்த்துக்கணும். நிறையா வேணும்னா நிறையா சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சமாக வேணும்னாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. பச்சை மிளகாய் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதனால கொஞ்சமாக மிளகுத்தூளும் அதனோட கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டவும் இருக்கக்கூடாதுங்க. இது கரெக்டாக omelet போடுற அளவு இருந்ததுனா தான் கரெக்டாக கன்சிஸ்டன்சியில் சாஃப்டாக வரும். இல்லைனா பிஞ்சு பிஞ்சு போயிடும். அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ மிளகுத்தூளையும் தனி மிளகாய் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் மூடி வைங்க. இப்போ தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்லேட்டை போட்டு எடுத்துருங்க.
இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் நேரம் செஞ்சு கொடுத்தீங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுட்டு போவாங்க, மூஞ்சி சுளிக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான ரெசிபி முட்டை ஆம்லெட்டுங்கிறனால ஈஸியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. சேமியா இருக்கிறனால வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி விட்டுருங்க. இப்போ அருமையான semiya omelette ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. இதுக்கு எந்த விதமான சட்னி எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ சூப்பர் டேஸ்டி omelette நல்லா பிளேட்டிங் வச்சிடலாம். என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.